யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபத்தி ஆறு. கற்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இனி இருப்பது இல்லை. விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி, ஆமென். கற்பத்தை எல்லாவற்றையும் கர்த்தர் திறக்க போகிறார் என்று நம்புறவர்கள் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா. கற்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பது இல்லை. இது ஆண்டவர் தம்முடைய ஜனத்திற்கு விசேஷமாய் இரத்தத்தால் மீட்டெடுக்கப்பட்ட தம்முடைய ஜனத்திற்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்த ஒரு வார்த்தை. ஆமென். கற்பம் விழுகிறதும் மலடும் உன் குடும்பத்திலே உன் தேசத்திலே இனி இருப்பது இல்லை. இந்த வார்த்தை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களே, விசேஷமாய் பிள்ளைக்காய் காத்திருக்கிற உள்ளங்களுக்காக இந்த வார்த்தை விசேஷமாய் இந்த நாளிலே பேசப்பட்டாலும் இந்த வார்த்தை எல்லாரும் நன்றாய் கவனிக்க கேட்டுக்கொள்ளுகிறேன். ஆமென். ஒரு பிள்ளை உருவாக்கப்படுவது என்பது தேவன் உருவாக்கி தருவது. நம்முடைய வாழ்க்கையிலே என்னென்ன காரியங்கள் உருவாக்கப்பட வேண்டுமோ அதை கர்த்தர் தான் உருவாக்கணும். ஹல்லேலூயா. பிள்ளையை உருவாக்குறதும் கர்த்தர் தான். அதே போல என் வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் உருவாக்கி தருவது என் தேவன் தான். ஆமென். ஆண்டவர் இந்த காலை நேரத்தில் சபைக்கு தருகிற வாக்குத்தத்த வார்த்தை, மலடு உன் தேசத்தில் இனி இருப்பதில்லை, மலடு உன் கூடாரத்தில் இனி இருப்பதில்லை. உருவாக்க வேண்டியவைகளை கர்த்தர் உருவாக்க போகிறார் என்று விசுவாசிக்கிறவங்க கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம்.